மூணு டாக்டர் வந்துக்கிறாங்க, வா பாட்டியா.
இந்த பார், எனக்கு வானான்னுட்டேன். ஆவி அந்த மாதிரிலாம் வர்றது.
ஆ
நான் இந்த ஊர்ல இருப்பேன்னா எங்க ஊருக்கு போயிடணும்.
சரி, உங்க ஊருக்கு போ, இப்போதைக்கு உன் கண்ணு செக் பண்ணிக்கலாம் வா.
அடாச்சி போ, நல்லா இருக்கிறத கெடுக்க வைக்கிறது அதெல்லாம் எனக்கு பழக்கம் இல்லை.
வா. அங்க சாமி தான் வர சொல்லியிருக்காரு, வா.
எனக்கு பழக்கம் இல்லை, போங்க. எவனும் எனக்கு வேணாம். அவன் அவன் தாய்க்கு அவன் புள்ளையோ போ. எந்த தாய் அவனை பெத்தாலோ ஓட.
என்ன பாட்டி இப்படிலாம் பண்ற?
ஐ போ.
சாவித்திரி, இந்த மாதிரிலாம் பண்ணாத சாவித்திரி.
போடா.
ஓடாவா பத்தியா?
பெரிய மயிறு நினைப்பா.
என்ன சாவித்திரி, இந்த மாதிரி இத்தனை டாக்டர் வந்துடுறாங்க, பெரிய மெடிக்கல் கேம்ப் நடத்துறோம்.
சீ போயிடு. இது பாரு, என்கிட்ட வராதே வராத. உன் சோறு வேணாம், நீ வேணாம்.
சோறு எத்தனை வரல.
எனக்கு வேணாம் உன் சோறு வேணாம்.
மருந்து மருந்து தராங்க, மருந்து.
சரி, டாக்டருங்க வந்து பார்த்தா திட்டும், டாக்டரையும் திட்டும்.
எனக்கு வேணாம் உன் சோறுலாம், எடுத்துன்னு போ.
வேணாம் வேணாம், அப்புறம் அவர் நம்மள வேணாம்.
அது வேணாம், விடுங்கம்மா.
எனக்கு வேணாம் உன் சோறுலாம், நீ எடுத்துன்னு போய் எங்கன்னா.
சோறு இல்ல பாட்டி, கண்ணுக்கு தான் பாட்டி.
சீ போ, எல்லாம் தெரியும் போ.
நீ உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லை நீங்க அதுக்கு.
அதான் நான் ஒன்றும் சொல்லலை, போ.